சபரிமலை வாசா உன்னை சரணடைந்தோம் ஈஷா, சங்கடங்கள் தீர்க்கும் எங்கள் சந்நிதான ராஜா.
நம்பும் நெஞ்சம் போற்றுகின்ற பந்தள
அவைக்கு சாட்டி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து பூங்கு பெருஞ்சன்னலோடு கயல் உகல பூங்கொலை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதை புக்கிருந்து சித்தமலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் என்பாவாய். ஓங்கி உலகளந்தன் உத்தமன் பேர்வாடி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் என் பாவாய். வான்முகில் வளாத மலிவளம் சுரக்க மன்னன் பொன்முறை அரசு செய்க குறைவிலா உயிர்கள் வாழ்க. நான் மறை அரங்கம் ஓங்க நற்றவம் மேல் மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். எல்லா வல்ல இறைவன் கலியுக வரதன் ஸ்ரீ சபரிமலை தர்மசாஸ்தா அன்னதான பிரபு தத்துவமதி ஐயன் ஐயப்பன் அருள் ஆசியுடன் பல்லாண்டு பல நூற்றாண்டு காலம் அவரை மறவாத வரம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். சுவாமியே சரணம் சரணம். ஐயப்பா. சுவாமியே அன்னதான பிரபுவே, ஓம் சுவாமியே அன்னதான பிரபுவே, ஓம் சுவாமியே அன்னதான பிரபுவே, ஓம் சுவாமியே, ஓம் ஸ்ரீ ஹரிகிருஷ்ண ஐயப்பா சுவாமியே சரணமையப்பா.
கரண்டி.
நாளை 10 வருவார்.